Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counselor. அனைவரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? Thank you so much for your constant support. நிறைய விதமான கவுன்சிலிங், நிறைய ரிப்பீட்டட் கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வர்றீங்க. அஃப்கோர்ஸ் எஸ், எப்போ உங்களுக்கு வந்து டவுட் அப்படிங்கிறது ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி இந்த சிபிடி, இந்த கவுன்சிலிங் இதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஒரு டவுட்னாலும் கூட again and again you are getting an appointment and coming back. Thank you so much for your great support and having a great hope on me. Thank you. அது என்றைக்கும் அந்த ஒரு கிராட்டிடியூட் அப்படிங்கிறது எனக்கு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன், இருக்கணும். That's a matter. Okay, today we gonna see about one important thing. The divorce is not a solution. Narcissist அப்படின்னு எடுத்துக்கிட்ட உடனே வந்து நார்சிஸ்டா பாருங்கள், ஒரு நாலஞ்சு ஒரு நாலஞ்சு சிம்டம்ஸ் வச்சு அப்படியே பாருங்கள். இவங்க narcissist, ஓகே narcissist தெரிஞ்சிருச்சா உடனே நோ கான்டாக்டில் போயிருங்க, உடனே பிளாக் பண்ணிடுங்க, உடனே அங்கேருந்து வெளியில் இருங்க, உடனே ரெட் அலர்ட் விட்ருங்க, அவ்வளோதான், முடிஞ்சது. அப்புறம் அவ்வளோதான், டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுங்கள், டிவோர்ஸ் வாங்க, அவ்வளோதான், வந்துடுங்க. வந்துட்டா அதுக்கப்புறம் அவ்வளோதான், வேறு ஒரு கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. இல்லை கல்யாணம் பண்ணிக்காமல் இருங்க, சந்தோஷமாக இருங்க, அவ்வளோதான். எவ்வளோ ஈஸி ஆக்சுவலாக, பரவாயில்லையே இல்லை? ஸோ ஒரு வேளை narcissist அப்படிங்கிற ஒரு ஆளை வந்து நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டோம்னு சொன்னால் நம்மளோட லைஃப் சூப்பராக இருக்க போகுது, சந்தோஷமாக இருக்கும். அப்படியா? Is it so far? We need to understand one thing. இந்த நார்சிஸ்ட்டை நாம தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பர்மிட் பண்ணியிருக்கோம். அஃப்கோர்ஸ் எஸ், வாலண்டியராக வந்து நாம தான் அந்த விஷயத்தை செய்திருக்கிறோம். நாமளே ஒரு வேளை வாலண்டியராக இந்த மாதிரி ஒரு நார்சிஸ்ட்டை நாம் சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். இல்லைன்னா நம்மளுடைய அம்மா அப்பாவை சூஸ் பண்ணி கொண்டு வந்த அந்த நார்சிஸ்ட்டை நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு பர்மிட் பண்ணியிருந்திருக்கலாம். Whatever it could be. அவங்க ரொம்ப கம்பல்ஷனில் இருந்தாங்க அப்படின்னாலும் கூட அவங்க கம்பல் பண்ண, நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய பேரண்ட்ஸ் கம்பல் பண்ண எல்லா விஷயமே நம்மளோட லைஃப்பில் நடந்திருக்காங்கன்னா not like that, we are not that much innocent இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் நாம் தான் நம்மளுடைய ஆட்களை, அந்த நார்சிஸ்ட்டை வந்து நம்ம பர்மிட் பண்ணியிருக்கோம். எனக்கு இப்போ எனக்கு நிறைய நிறைய மெச்சூரிட்டி வந்துருச்சு. இந்த பர்சனல் டிசார்டர் பற்றி, psychology பற்றி, இன்னும் நிறைய மக்களை பற்றி எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ that இப்போ வந்து எனக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சு. அப்போ எனக்கு அந்த மெச்சூரிட்டி இல்லை அப்படின்னா we need to understand. இன்றைக்கி எத்தனையோ ஒரு நல்ல நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த மாதிரி எல்லா விதமான வந்து narcissist ஓரியன்டான, psychology ஓரியன்டான எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்புறமா அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. எப்படி அவங்க ரேண்டமாக பிக் பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு நல்லதாக அமையுது, நமக்கு நல்லதாக அமையலை. What could be the magic? இது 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 ஏதோ அன்ஃபார்ச்சுனேட் திங்கா, இது ஏதோ சின்னா, இது ஏதோ கர்மாவா, what could be there அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். So just because of you are getting a divorce, it doesn't means you will have a happiest life forever. You need to understand. Again, நீங்கள் டிவோர்ஸ் வாங்கினாலும் there is a ஒரு 99% ஆஃப் சான்சஸ் இருக்குது அகெயின் நீங்கள் ஒரு narcissist கிட்ட நீங்கள் மாட்டுறதுக்கு. இப்போ நம்ம ஒரு ஸ்பௌஸாக வந்து ஒரு narcissist இருக்கார், அவங்ககிட்ட விட்டு நம்ம எஸ்கேப் ஆகிட்டோம்னு சொன்னால், ஒட்டு மொத்தத்தில் இவங்களை விட்டு நம்ம பிரேக்கப் ஆகி நம்ம வெளியில் ஓடிட்டோம்னா, நாளைக்கு நம்மளுடைய வேலை செய்யக்கூடிய ஏதோ ஒரு இடத்துல நமக்கு மேலே ஒரு narcissist இருந்தால் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
நம்மளுடைய அம்மா அப்பாவில் யாராவது ஒருத்தவங்க நார்சிஸ்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு யாரோ ஒருத்தவங்க சம்மந்தமே இல்லாமல் நம்மளை வந்து டாமினேட் பண்ணுற அஸ் அ ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு வெல்விஷர்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க நம்ம டாமினேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் நார்சிஸ்ட்டுக்கு பிடிச்ச நாம் வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நார்சிஸ்ட்க்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம அவங்கள அசெப்ட் பண்ணியிருக்க மாதிரி அவங்களும் ஏதோ ஒரு கட்டத்தில் நம்மளை அசெப்ட் பண்ணியிருந்துருக்கிறாங்க. அப்போ நார்சிஸ்ட்டுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஆளாக நம்ம மாறியிருக்கோம். நாம் எப்படி பல விதமான விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம ரிஜெக்ட் பண்ணிவிட்டு பல ஆட்களை இதுக்கு முன்னாடி நம்ம ரிஜெக்ட் பண்ணியிருப்போம்ல, இந்த பர்டிகுலர் ஆட்களை நம்ம தேர்ந்தெடுத்திருப்போம்ல, அதே மாதிரி அவங்களும் நமக்கு முன்னாடி பல பேர்த்த வந்து அவங்க வேணாம் முடியாதுன்னு விட்டுருப்பாங்க, நம்மளை அவங்க பிக் பண்ணியிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு பிக் பண்ணால் எப்படி narcissist பர்சனாலிட்டி டிசார்டர் இருக்கக்கூடிய அந்த கேரக்டரில் இருக்கக்கூடிய அந்த குரூப் ஆஃப் பீப்புள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கேரக்டர் இருக்கோ, அப்போ அதே போல் அவங்களுடைய அந்த சூஸிங் பாயிண்ட்டு நாம் சரியான ஒரு சூஸிங் பாயிண்ட்டாக இருக்கிறோங்கிற பட்சத்தில் அப்போ அகைன் வேறு அந்த கூட்டத்தில் இருக்க இன்னொரு narcissist நம்மளை செலக்ட் பண்ணுறதுக்கு there is a lot of chances. நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த நேம் ஆஃப் what ever நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸை, நம்மளுடைய ஜாபில் எல்லா விதமான விஷயத்துலையும் ஏதோ ஒரு பெரிய கிரிட்டிக்கலான இன்ஃப்ளூயன்ஸை ஏற்படுத்துறதுக்கு there is lot of chances. This is what the psychology. இதுக்கு தான் ஒரு சைக்காலஜிக்கல் அனலைஸ் வேணும் அப்படிங்கிறது. So it's not only about நம்மளுடைய சேனலில் வந்து நிறைய narcissist பற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். அது ஆக்சுவலாக மேலோட்டமாக பார்க்கும்போது அந்த narcissist பற்றி மட்டும் நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறத போல் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறத போல் தெரியும். ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. நாம் நம்மளை பற்றியே தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப டெப்த்தாக ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ரிவீலிங் த சீக்ரெட்டாக நான் சொல்கிறேன். அதுக்கு பின்னாடி இருக்கிறது அப்படிங்கிறது I have a intention to treat you, I have a intention to change you, change your emotion. That is important thing. அதனால தான் நாம் இந்த விஷயத்தை பற்றி இன்றைக்கி இந்த டாப்பிக்கை பற்றி நம்ம கண்டிப்பாக எடுத்தாக வேண்டியிருக்கு. Let us go over there. Okay, actually the problem is not the narcissist who is influencing my life, who brutally influencing my life. Not that. The issues is in my emotion. என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்கள் நடந்தாலும், கான்சியஸாக ஒரு விஷயத்தை நான் செலக்ட் பண்ணாலும், அன்கான்சியஸாக ஒரு விஷயத்தை நான் செலக்ட் பண்ணாலும், இது எல்லாமே நம்மளுடைய எமோஷன் சம்மந்தப்பட்டதான். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு காலத்தில் வந்து இதெல்லாம் நம்ம கிடைக்காதான்னு நம்ம வந்து ஒரு காலத்தில் வந்து நம்ம ஏங்கியிருப்போம். அந்த விஷயம்லாம் ஆக்சுவலாக இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் கிடச்சிருந்துருக்கும். இதெல்லாம் வேணவே வேணான்னு ஒரு விஷயத்தை வெறுத்திருப்போம். அந்த விஷயமும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குது? It's all about we have a emotional issues. நான் ஒரு தப்பான ஒரு பர்சனை நான் செலக்ட் பண்ணுறேன்னு சொன்னால், ஒரு ஹார்ம்ஃபுல்லாக என்னுடைய லைஃப்பில் நடக்கிற ஒரு ஹார்ம்ஃபுல்லான விஷயத்துக்கு, அந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லான விஷயத்தை நான் பர்மிட் பண்ணுறதுக்கு ஒரு தப்பான பர்சனை நான் சூஸ் பண்ணுறேன்னு சொன்னால், ஒரு ஃபுட்டு இருக்குது, அந்த ஃபுட்டுங்கிறது கண்டிப்பாக ஹைஜீனிக் கிடையாது. அது வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான ஒரு விஷயமா தான் எனக்கு இருக்குது. ஹைஜீனிக்குங்கிறத அப்பாற்பட்டு நம்ம வச்சுக்குவோம். அதை வீக்லி ஒன்ஸ் சாப்பிட்றோம், அது ஒன்றும் ஹார்ம்ஃபுல் கிடையாது. ஆனால் டெய்லி அந்த ஃபுட்டை வந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். அப்படி எடுத்துகிட்டு போனால் it's very ஹார்ம்ஃபுல்னு டாக்டரே சொல்லியிருக்காங்க, இது இதுக்கு மேலே நீங்கள் சாப்பிடாதீங்கன்ட்டு. But again we are taking it. அப்போ எனக்கே தெரியாமல் அன்கான்ஷியஸாக அந்த ஃபுட்டு மேலே வரக்கூடிய விருப்பம், அது என்னையவே வந்து என்னுடைய அன்கான்ஷியஸ் மைண்ட் செட்டில் நான் என்னையவே ஹர்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டூலாக அதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் செலெக்ஷன் ஆஃப் narcissist. இந்த மாதிரி ஒரு ஹார்ம்ஃபுல்லான ஆள் என்னை ஹர்ட் பண்ணணும்னு ஆக்சுவலி அன்கான்ஷியஸாக என்னோட ஏதோ ஒரு எமோஷனல் காம்ப்ளெக்ஸுங்கிறது விரும்பி இருக்குது. So issue is our emotions. என்னோட எமோஷன்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அன்கான்ஷியஸ் மைண்ட் செட்டை நான் எப்போ மாற்றுறேனோ, எப்போ என்னுடைய அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ் எல்லாத்தையும் சால்வ் ஆகுதோ, எப்போ எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வெளியில் போகுதோ, எப்போ நான் வந்து ரொம்ப ஹார்ம்ஃபுல்லாக இல்லாமல் எனக்கு வந்து ஹார்ம்லெஸ்ஸான விஷயங்களை நான் செஞ்சுக்க, என்ன நான் வந்து என்கரேஜ் பண்ணிக்க, என்ன நான் சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நான் எப்பொழுதெல்லாம் என்னோடய எமோஷனுங்கிறது நினைக்குதோ அப்போ தான் என்னால் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும். ஜஸ்ட் ஒரு பர்சன் வந்ததுனால என்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்துருச்சு, அந்த பர்சன் போனனால என் வாழ்க்கையில் கஷ்டங்கிறது போயிடுச்சு அப்படின்னா it's not that much the right thing. அப்படி கிடையவே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு பர்சன் வந்தால் what will you two இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு பர்சன் இல்லை, வேறு மாதிரி ஒரு விஷயம் வந்தால் what will you two? நார்சிஸ்ட்னால் நீங்கள் மெலிக்னன்ட் நார்சிஸ்ட்டை பார்த்துருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். அப்படியே வந்து அப்படியே எப்பயுமே தன்னுடைய பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டிகிரியை பார்த்து, அது அவ்வளோ பெரிய டிகிரி இல்லை இருந்தாலும் அதை பார்த்து பெருமைப்படக்கூடிய ஆள், தான் வேலை செய்கிற வேலையை பார்த்து பயங்கரமான பெருமையை வந்து செய்யக்கூடிய ஆள், ஒன்றுமே இருக்காது. அவர் ஏதோ வந்து ரீல்ஸ் போடுவார், இதெல்லாம் போடுவார், அதை நினச்சி பயங்கரமாக வந்து பெருமைப்படக்கூடிய ஆளாக இருப்பாங்க. தான் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தை வச்சு நினச்சி பயங்கரமாக பெருமைப்படக்கூடிய ஒரு ஆளாக இருப்பாங்க. மெலிக்னன்ட் narcissist அப்படிங்கும்போது பயங்கரமாக செலவு பண்ணுவாங்க, பயங்கரமாக கடை வாங்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஓகே, நான் பார்த்துட்டேன். இப்போ அந்த narcissist தூக்கி போட்டேன். இன்னொரு தடவை வந்து அதே மாதிரியான ஒரு ஆளை வந்தால் என்னால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். But what about the covert narcissist? Covert நார்சிஸ்ட்டை நீங்கள் கண்டே பிடிக்க மாட்டோம் அவ்வளோ சீக்கிரம். It's matter. So அவங்கள செலக்ட் பண்ணுறதுக்கான காரணங்கிறது அன்கான்ஷியஸாக நம்மளுடைய மைண்டுக்கு, நம்மளால் நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டுக்கு நமக்கு தெரியலனாலும் கூட ஒரு பர்சன் ஹார்ம்ஃபுல்லாக ஹார்ம்லெஸ்ஸாக இருக்காரா இல்லை ஹார்ம்ஃபுல்லாக இருக்காராங்கிறது நம்மளுடைய மைண்ட் செட்டுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதை நம்ம திருத்திக்க வேண்டியது இருக்குது. It's very important thing. So this is what our reason behind there. And ரெண்டாவது விஷயம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் அன்கான்ஷியஸ் இன்டென்ஷன். நான் இந்த பர்சனை செலக்ட் பண்ணதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ ஒரு நோக்கங்கிறது இருந்துகிட்டே இருந்திருக்கு இல்லை? That's a matter. இப்போது என்கிட்ட வந்து நிறைய பைசா இருக்குது, என்கிட்ட நிறைய மணி இருக்குது, நான் வந்து I can book a car and go somewhere. But நான் அதை செய்யாமல் ரொம்ப கான்ஷியஸாகவே நான் வந்து ஒரு பப்ளிக் வெஹிக்கிளை வந்து நான் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால், இல்லை let it be like ஒரு அன்கான்ஷியஸாக அந்த மாதிரியான விஷயத்தையே அந்த ஒரு பழக்கத்தையே நான் வச்சுட்டு இருக்கேன்னா, எவ்வளோ காசு வந்தாலும் கூட அந்த ஒரு பழக்கத்தை வச்சுட்டு இருந்தேன்னா, அப்போ அதில் ஏதோ ஒரு அன்கான்ஷியஸ் இன்டென்ஷன் இருக்குது, ஏதோ ஒரு நோக்கம் இருக்குது, அங்கே ஏதோ ஒரு விஷயங்கிறது எனக்கு ஃபுல்ஃபில் ஆகிருக்கு, அதனால தான் அதை நான் வந்து சூஸ் பண்ணேன்.
இது அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டாக கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட பைசாவே இல்லை, இருந்தாலும் வந்து எங்கிட்டாவது போகணுன்னா நான் வந்து பப்ளிக் வெஹிக்கிளை வந்து நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். I have avoidance on that matter. அதுக்காக பெரிய பெரிய ப்ரோக்ராம் கூட நான் தள்ளி போடுவேன், but I will never use that public vehicle அப்படின்னா அப்போ அன்கான்ஷியஸாக ஏதோ ஒரு இன்டென்ஷனை இந்த மாதிரி லக்ஸுரி திங்ஸ் ஏதோ ஒரு விஷயத்தை ஃபுல்ஃபில் பண்ணுது. அதனால தான் வந்து I am choosing again and again. அப்போ என்னுடைய அன்கான்ஷியஸ் இன்டென்ஷனை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி அந்த narcissist இருந்திருக்கிறாங்க. அவங்க போயாச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த அன்கான்ஷியஸ் இன்டென்ஷன் அப்படியே தான் இருக்க போகுது. Because we have never worked on that matter இல்லையா? அப்போ அது அப்படியே தானே இருக்க போகுது. அப்போ இதே அன்கான்ஷியஸ் இன்டென்ஷனை சூஸ் பண்ணுற மாதிரி ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி வேற ஒரு பர்சன் வந்தால் அவர் நார்சிஸ்டாக இருக்கார், ஆனாலும் அந்த அன்கான்ஷியஸ் இன்டென்ஷனை ப்ரூவ் பண்ணுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் what will you do? You will choose it. நம்ம காரணம் சொல்லிக்குவோம், நமக்கு தான் இருக்கவே இருக்க சுச்சுவேஷனுங்கிற ஒரு காரணம் இல்லையா? எல்லாரும் அதான் நம்ம சொல்கிறோம், எனக்கு சுச்சுவேஷனால் இதை செய்ய முடியல, இந்த சுச்சுவேஷனால் அதை செய்ய முடியல. Actually it's not a matter at all இல்லையா? நம்மளை விட வந்து அதிகமாக வந்து சுச்சுவேஷன் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஹார்ட் சுச்சுவேஷனில் இருக்கவங்களாம் பெஸ்ட்டான ஒரு சாய்ஸஸ்க்கு they went already. நம்மளால் முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம்ங்கிறது it's not because of the situation, something I am getting fulfilled with these are all the harmful thing. It is very important thing, it's very peculiar that we need to understand. Real bad parenting, we need to understand it's everything could be came from the bad parenting. அதெல்லாம் சொல்லவே முடியாதுப்பா. என்னோட பேரண்ட்ஸ்லாம் வந்து என்னை வந்து ரொம்ப சரியாக தான் வளர்த்தாங்க, என்னை வந்து இது பண்ணாங்க, என்னை வந்து எந்த ஒரு ஹார்ம்ஃபுல்லான விஷயத்தையும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண விடாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. I never visited any trauma. நல்லா தான் இருந்தது என்னுடைய சைல்டுஹுட்லாம், ஒன்றும் யோசிச்சு பார்த்தாலும் ஒன்றும் அந்தளவுக்கு தப்பாக தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். பட் என்னுடைய சைல்டுஹுட் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலி என்ன ஆயிருக்குன்னா, ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரீமில் நம்ம ஒரு வேளை நம்ம இருந்திருக்கலாம். ஒன்று, நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ரொம்ப ஃபெமிலியரான சைல்டுஹுட் ட்ராமாங்கிற அளவுக்கு சொல்லப்படக்கூடிய இந்த சைல்டுஹுட் ரிஜெக்ஷன். பல நேரங்களில் டிஸ்கிரிமினேட் பண்ணப்பட்டு பல பல நேரங்களில் அந்த ரிஜெக்ஷன், அந்த ஃபீல் ஆஃப் ரிஜெக்ஷன் சொல்கிறான்ல, அந்த நிராகரிப்பு இல்லையா, அந்த நிராகரிப்புக்கு வந்து பயங்கரமாக வந்து நான் வந்து அப்படியே அடிமைப்பட்டு போன ஒரு ஆளாக இருந்திருக்கலாம். பயங்கரமான experience, everything fall under the way of rejection அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கிறதுங்கிறதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். But second important thing we need to understand, it could be the bad parenting. என்னென்னா ஓவர் பேம்பரிங். ஏன்னா எந்த விதமான ஒரு விஷயத்தையும் வந்து ரிஸ்கே எடுக்க விடாமல், அந்த டீனேஜில் எந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கணுமோ, எந்த மாதிரி பழகணுமோ அந்த மாதிரி எதுவுமே பழகாமல், because of my parents having an anxiety, அவங்க அந்த சோசியல் லைஃப்பை வந்து ஒரு நல்ல ஒரு சோசியல் லைஃப்பை வாழ விடாமல், அந்த ஒரு சோசியல் லைஃபுங்கிற ஒரு விஷயமே நம்ம இல்லாமல், எங்கே போனாலும் நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சு வச்சு, இல்லை ஓவர் கண்ட்ரோலாக வந்து பண்ணி பயங்கரமான கண்ட்ரோல் பண்ணி, இல்லை பேம்பரிங்கிற பேரில் வந்து ஓவராக வந்து எந்த ஒரு பவுண்டரி லைனில் எங்கே வந்து பேரண்ட்ஸ் வந்து தடுக்கணுமோ அந்த இடத்துல கூட தடுக்காமல் அப்படியே வந்து அதை விட்டு ஒட்டு மொத்தத்தில் ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை எல்லா இடத்துலையும் தடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரீம், இந்த ஓவர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இந்த எக்ஸ்ட்ரீம் இல்லை அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக வந்து எங்கள் இடத்துல வந்து தடுக்கணுமோ நம்மளை தடுத்து நிறுத்தி அஸ் அ பேரண்ட்ஸாக they have some டியூட்டியோ அதை செய்யாமல் விட்ட இந்த எக்ஸ்ட்ரீம். இந்த மாதிரி ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரீமை நாம் கண்டிப்பாக பேரண்டிங்கில் நாம் அனுபவிச்சிருப்போம். Just call your the parenting thing. Just remember that. That's a matter. Okay. So that could be the real parenting. And we are always mingle with the emotional choosy இருப்போம் இல்லையா? ரொம்ப வந்து we are always being like that. Emotional சூஸினா என்ன? ரெண்டே ரெண்டு சூஸ் இருக்கு இல்லையா? சும்மா நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பொதுவாக ஜென்ரலாக நான் சொல்லும்போது என்னது, மனசு சொல்கிறத கேட்காத, அறிவு சொல்கிறத கேளு அப்படின்லாம் சொல்லுவோம்ல இல்லை? ஸோ அதுதான் அறிவு அப்படின்னா ரேஷனல் சூஸிங் நம்ம சொல்லிக்கலாம். அண்டு மனசு அப்படின்னா எமோஷனல் சூஸிங்னு சொல்லிக்கலாம். அதாவது எப்பயுமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு அது அடிப்படையிலேயே வந்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கும்போது we are always making the decision with a emotions. அந்த எமோஷனல் சூஸியாக நம்ம இருக்கும் பொழுது ப்ராபப்ளி நம்மளோட எமோஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து அந்த எமோஷனல் ஃபாக் எல்லாத்தையும் நம்ம இது வரைக்கும் என்ன கற்றுக்கிட்டு இருந்தோமோ, என்ன படிச்சிருக்கோமோ, என்னென்னலாம் நமக்கு தெரிஞ்சிருக்கோ அது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இதை நீ செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு எமோஷன்ஸுங்கிறத என்னை புஷ் பண்ணும்போது எந்த அறிவும் எனக்கு கண்ணில் வந்து தெரியாமல் அதை நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இன்டென்ஷன் மட்டும் எனக்கு தெரிஞ்சு அதை நான் செய்வேன். This is what emotional choosing. ஃப்யூச்சர்லேயும் நம்ம அப்படி தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம இவ்வளோ விஷயம் கற்றுட்டு இருந்தோம்ல, இப்போ இந்த விஷயம் எல்லாமே என்ன ஆயிரும்னு சொன்னால் ஃப்யூச்சரில் ஒரு வேளை இந்த மாதிரி அன்ரிசால்வ்டு எமோஷன்ஸ்லாம் நமக்கு இருக்கும்போது அந்த எமோஷன் அப்படியே வந்து நமக்கும் நம்மளுடைய நாலேஜுக்கும் நடுவில் ஒரு பெரிய ஸ்க்ரீனை போட்டுரும். அந்த நேரத்தில், அந்த பர்டிகுலர் நேரத்தில் நீங்கள் I think I believe நீங்கள் அதெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. இன் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி தான் வரும், அப்படியே ஒரு பெரிய ஸ்க்ரீன் போட்டுரும். So that I can choose anything by my rational think, by my brain இல்லையா, பை my knowledge. எதுவுமே அதை எல்லாத்தையும் என்னால் பார்க்கவே முடியாது. ஏன்னா ஃபுல்லாக எமோஷனல் ஃபாகாக இருக்கும். Simply I will choose what is my compulsion. That could be more intense, right? Okay, புரியுது. What to do? Acceptance of war. Yeah, இது வரைக்கும் நம்மளுடைய பேரண்ட்டில் இருக்கக்கூடிய இருந்த ஒரு பெரிய குறையாக இருக்கிற அந்த ரியல் டைம் எஃபெக்டை வந்து நம்ம பார்க்காம அதுலேயே நம்ம வந்து ஒரு அவாய்டன்ஸ் வச்சு வச்சு இந்த ரியல் லைஃப்பை நம்ம வந்து நேருக்கு நேராக நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி வாழாமல் நம்ம இருந்தோம்னு சொன்னால் we need to accept the war. நீங்கள் narcissist ஹேண்டில் பண்ணாலும் வெளியில் ஹேண்டில் பண்ணாலும் என்ன எப்படி போனாலும் உங்களுக்கு ஒரு வார் காத்துக்கிட்டு தான் இருக்குது. Not just like அவங்க தான் என்னோட எல்லா விதமான பிரச்சனையும் அவங்க தூக்கி போட்டால் என் பிரச்சனை எல்லாம் தீந்துரும்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கான கமிட்மெண்ட் வரும்போது அந்த கமிட்மெண்ட்டில் வந்து நீங்கள் போராடத்தான் வேணும் இல்லையா? அங்கே வந்து உங்களுடைய கமிட்மெண்ட்லாம் வரும்போது அதுக்கேற்ற மாதிரியான என்ன, அதுக்கேற்ற மாதிரி ஃபைட் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். லைஃபுங்கிறது அப்படி தானே போயிட்டுருக்கும் இல்லையா? டிஃபிகல்ட் சுச்சுவேஷனுங்கிறது again and again it will come. இப்போ narcissist மூலமாக வந்திருக்குன்னா நாளைக்கு வேற ஒருத்தவங்க மூலமாக வரப்போகுது.
இல்லையா? Narcissist மூலமாக வரக்கூடிய டிஃபிகல்ட்டியை நம்ம என்ன பண்ணணும், அசெப்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அசெப்ட் பண்ணுறதுனா என்ன அர்த்தம்னா, not like அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டால் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போங்கிறது இல்லை. அது நான் சண்டை போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற இந்த கரண்ட் சுச்சுவேஷனை அசெப்ட் பண்ணிக்கிறது. நான் சண்டை போடணும், I need to fight back. Fight பேக்னா it's not like நான் I'm punching back அப்படிங்கிறது இல்லை. ஃபைட் பேக் மீன்ஸ் what? அவங்கள இனிமேல் அந்த விஷயத்தை செய்ய விடாத அளவுக்கு நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். அவங்க என்ன அடிக்கிறாங்களா, இனிமேல் அடிக்க விடாத அளவுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். இல்லை என்னை வந்து அவங்க வந்து அப்யூஸ் பண்ணுறாங்களா, இனிமேல் அந்த மாதிரி எந்த விதமான எமோஷனல் அப்யூஸும் நடக்காத அளவுக்கு, ஏன்னா ஒரு எமோஷனல் குரூவல்ட்டி நடக்காத அளவுக்கு, அந்த ஒரு ப்ரூட்டியாலிட்டி நடக்காத அளவுக்கு வந்து நம்ம ஸ்டாப் பண்ணுறோமா, அதை ஹேண்டில் பண்ணுறோமா, நேருக்கு நேராக அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணுறோமா? That's important lesson we need to learn from this difficult situation. இப்போ நான் ஃபேஸ் பண்ணால், இப்போ நான் சரியாக ஹேண்டில் பண்ணால், அப்போ கண்டிப்பாக நான் ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவேன், இதை ஒரு லெசனாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நான் ஃபேஸ் பண்ணுவேன். இல்லைன்னு சொன்னால் we can't do it, right? So we need to accept it is a war. We need to win the game and then we can go. இதில் ஒரு சாலிடான லெசனை வந்து நம்ம கற்றுக்கிட்டு, அதுதான் இதில் நம்ம கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு பெனிஃபிட்னு சொல்கிறது. Narcissist கூட வாழ்கிறதுனால வந்து நம்ம கிடைக்கிற பெரிய benefit, the typical lesson we need to understand. அந்த லெசன் இருந்தால் போதும், அதை வச்சு நம்ம லைஃப்பில் யாரை வேணாலும் ஃபேஸ் பண்ணிடலாம், என்ன வேணாலும் ஃபேஸ் பண்ணிடலாம். இவங்களை நம்ம ஃபேஸ் பண்ணணும். நான் சிஸ்டே பார்த்துட்டேன், இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஃபியூச்சரில் நமக்கு தோன்ற அளவுக்கு வந்து நமக்கு அந்த அளவுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். அப்போ இவங்களை வந்து நம்ம எந்த அளவுக்கு சரியாக ஹேண்டில் பண்ணணுமோ அந்த ஹேண்டில் பண்ணணும். For that we need to accept it, by avoiding, by not avoiding anything. That's matter, right? And cognitive handling, yep. எந்த ஒரு நம்மளுடைய ஹேண்டிலிங் திங்கில் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்மளுடைய முடிவெடுக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, we need to improve our cognitive skill. Cognitive ஸ்கில்னா என்னது? எந்த ஒரு விஷயத்துக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய அறிவு சார்ந்து முடிவெடுப்பது அப்படின்னு வச்சுக்க வேண்டியது. எல்லா விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்டென்ஷன் என்ன, ஒவ்வொருத்தவங்களோட இன்டென்ஷன் எப்படி இருக்குது. இப்போ நார்சிஸை பற்றி படிக்கிறனால இதே மாதிரி நார்மல் ஹியூமனுடைய இன்டென்ஷனை பற்றி நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியும். உண்மையிலேயே ஒருத்தவங்களுடைய உண்மையான அன்பு எது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். பொய்யான அன்பு ப்ராபப்ளி எஸ், நம்ம நல்லாவே புரிஞ்சிக்க முடியும். இப்போ நம்ம புரிஞ்சுட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ அதுக்கு அதை எல்லாத்தையும் வச்சுட்டு அப்போ என்ன பண்ணுறோம், அந்த காக்னிட்டிவ் ஓரியன்டாக, நாலேஜ் ஓரியன்டாக எப்படி முடிவெடுக்கிறது. ஈவன் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இப்போ நம்ம ரியல் டைமில் நடக்கக்கூடிய இந்த ஸ்டஃப் எல்லாத்தையுமே நம்மளுடைய நாலேஜ் ஓரியன்டாக, காக்னிட்டிவ் ஓரியன்டாக, அறிவு சார்ந்து நான் எப்படி வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுங்கிறத வந்து நான் வந்து I need to learn it. That's a matter, right? Then the emotional handling in a tough situation, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆப்போசிட்டில் இருக்கவங்களை ஹேண்டில் பண்ணுறதை விட ரொம்ப பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? நம்மளோட எமோஷன்ஸை நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது தான். ஏன்னா நம்மளோட எமோஷன் என்ன பண்ணுன்னா, ஒரு டஃப் சுச்சுவேஷன் வந்துருச்சு, ஒரு பேனிக்கான சுச்சுவேஷன் வந்துருச்சுன்னா வெளியில் நடக்கிற அந்த பதட்டத்தை விட உள்ளே நமக்கு நிறைய பதட்டம் இருக்கும்ல, பயங்கரமான ஒரு பதட்டம் இருக்கும், அப்படியே சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு பதட்டம்ங்கிறது உள்ளே இருக்குது. அப்போ அந்த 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 பதட்டங்கிறது நம்மளை என்ன பண்ணணும், அதை அப்படியே நம்மளை சப்ரஸ் பண்ணும். அடுத்த ஒரு முடிவு எடுக்கவே விடாது நம்மளை. We need to always look for the secure place. நம்ம ஓடி ஆகணும் இதிலிருந்து. இங்கே நம்ம ஒரு முக்கியமான விஷயம் செய்ய வேண்டியது இருக்கும். இங்கே நம்ம இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில ரெக்கார்டு எடுக்க வேண்டியது இருக்கும். ரெக்கார்டு எடுத்தால் அதை we can submit as evidence. அதெல்லாம் நம்ம நினைக்க மாட்டோம், அப்படியே ஓடிடும்.
Because I want end, I want end, I want end up this thing அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து போவோம். ஸோ அந்த நேரத்தில் நம்ம எமோஷன்ஸை டாலரேட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எது சரியோ அந்த விஷயத்தை செய்கிற அளவுக்கு we need to train up, we need to get a training. That's how it is. Okay, yeah, the CBT will help it. முக்கியமாக எமோஷன்ஸே சொன்னாலே அப்படின்னு சொன்னாலே வந்து இந்த காக்னிட்டிவ் ஓரியன்டான அந்த பிஹேவியர்லாம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்னு சொன்னாலே we can go for the cognitive behaviour therapy. So அதை பொறுத்த வரைக்கும் தான் எங்களோட நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் for the online counselling session. இதை பற்றி இன்னும் உங்களை இன்னும் பர்சனலாக வந்து இன்னும் நம்ம ட்ரெயின் பண்ணி ஒரு வீக்லி 2 செஷன் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 1 or 2 மந்த்தில் இந்த விஷயத்துலேருந்து இன்னும் நாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த narcissist எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணலாம், அட் the same time நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிவிட்டு அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளை வந்து divorce இந்த மாதிரி மற்ற மற்ற விஷயம் எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போவோம். As a matter. அப்படி கூட்டிகிட்டு போகும்போது அப்போ வந்து we can take those all the things. Not only like நம்ம எப்படியாவது சேஸ் பண்ணி டிவோர்ஸை போய் நம்ம குடிச்சிட்டோம்னா வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடணும்னு தயவுசெய்து நினைக்கக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து we will explore in our counselling session. That's a matter. Okay, இதான் எங்களோட நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's a matter. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.